சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பதுக்கு சவரன் விற்பனையாகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. வணக்கம் குணசுந்தரி, இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம். இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பா இந்த மாதம் முதலே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரே நாளில ஆயிரத்தி ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து சவரன் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் என்ற ஒரு உச்சத்தை தொட்டிருந்துச்சு. அந்த பதிமூன்றாம் தேதியை வந்து தாங்கும் வகையா அதன் விளைவாக பதினைந்தாம் தேதி அன்று ஆபரண தங்கத்தின் விலை மிகப்பெரிய உச்சத்தை தொட்டது. அப்பொழுது கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் என்ற நிலையில் சவரன் எழுபத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. என்னதான் தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதான ஈர்ப்பு என்பது அதிகரித்து கொண்டேதான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். குறிப்பா சாமானிய மக்களும் நடுத்தர மக்களும் தங்கத்தின் மீது முதலீடு செய்வது பாதுகாப்பான முதலீடு கருதி வராங்க. அது மட்டும் இல்லாம தங்கம் அணிந்து செல்வது பெண்கள் வாடிக்கையாகவும் பெருமையாகவும் கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஆபரண தங்கத்தின் விலை சனிக்கிழமை நேற்று பாத்தீங்கன்னா விற்ற சூழ்நிலையில இன்று கிராமுக்கு அதாவது எழுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து சவரன் ஒரே நாள்ல அறுநூறு ரூபாய் குறைந்திருக்கு. இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்த நிலையில சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய் என்ற நிலைமையில இருக்கு. இன்று குறைந்ததின் அடிப்படையில கண்டிப்பா மக்கள் வந்து பரவாயில்ல, தங்கத்தின் நிலைமை வந்து கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்ற ஒரு ஈடுபாடு அதன் மேல கொடுப்பாங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது தங்கத்தின் விலை மீண்டும் நாளைக்கு ஏறுமா இல்ல மறுபடியும் உயருமா இல்ல குறையுமா அப்படிங்கிற ஒரு ஈடுபாடு அவங்களுக்கு தங்கத்தின் மீது இருந்துகிட்டே தான் வருது. நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டு வருவதனால மக்களிடையே அதன் மீது ஈர்ப்பு இருந்தாலும் கூட தங்கத்தின் மீது அப்போது அவ்வப்போது உயர்ந்து கொண்டு வருவதனால சாமானிய மக்களிடையே சிறிது அச்சத்தை ஏற்படுத்தி வந்த சூழ்நிலையில இன்று தங்கத்தின் விலை அதாவது சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்த நிலையில கண்டிப்பா அவங்களிடையே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கும்.
இது குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.